நாளை கனடாவுக்கு செல்ல தயாராக இருந்த ஈழத்தமிழ் இளைஞன் ம*ர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு மல்லாவி பிரதேசத்தினைச் சேர்ந்த இருபத்தேழு வயதான ஆனந்தராசா சஜீவன் என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் வவுனிக்குளத்திலிருந்து இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் இருபது லட்சம் ரூபாய் பணத்துடன் இளைஞன் சென்றதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். யோகபுரத்திலிருந்து பாண்டியன் குளத்துக்கு சென்ற இளைஞன் இரவு எட்டு நாற்பது மணி வரை நண்பர்களுடன் தொலைபேசியில் உரையாடிய பின்னர் அவரது தொலைபேசி செயற்படவில்லை. குறித்த இளைஞனின் தொடர்பு கிடைக்காத நிலையில் நண்பர்கள் தேடிய போது இன்று அதிகாலை மூன்று மணியளவில் பாண்டியன் குளம் குளக்கரையில் மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் வவுனிக்குளத்தின் மூன்றாவது நீர் சுரங்கை பகுதியில் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த பாண்டியன்குளம் போலீசார் நீதிபதி முன்னிலையில் உடலத்தினை மீட்கும் நடவடிக்கையிலும் சம்பவம் தொடர்பிலான விசாரணையினையும் முன்னெடுத்து வருகின்றனர்.